விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல் களவாய் கிராமத்தைச் சேர்ந்த சுந்தர் - கோகிலா தம்பதியின் மகள் பிரதிஷா. இவர் மேல்கலவாய் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். அரசு நடத்திய கலைத்திருவிழாவில் ஓவியப்போட்டியில் பங்கேற்றதன் மூலம் ஓவியம் வரைவதில் ஆர்வம் ஏற்பட்டது.
கன்னியாகுமரியில் வைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா காணுவதையொட்டி தமிழ்நாடு அரசு திருக்குறள் போட்டி அறிவித்திருந்த நிலையில் பிரதிக்ஷா கட்டுரை போட்டி, ஓவிய போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளார். பெஞ்சில் புயலின் போது கிடைத்த பள்ளி விடுமுறையில் வீட்டிலிருந்த போது திருவள்ளுவர் ஓவியத்தை ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளை கொண்டு வரைந்து அசத்தியுள்ளார். இச் சாதனையை All India Books of Records சாதனை புத்தகத்தில் பதிவு செய்துள்ளார். சாதனை படைத்த மாணவி பிரதிஷா வை செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் அலி மஸ்தான் நேரில் சந்தித்து புதிதாக மிதிவண்டி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்வில் திண்டிவனம் தொடக்க கல்வி அலுவலர் அருள், வல்லம் வட்டார கல்வி அலுவலர் முருகன், தலைமை ஆசிரியர் பாஸ்கரன், ஆசிரியர்கள் மற்றும் கிராம மக்கள் கலந்து கொண்டு பிரதிஷாவை பாராட்டினர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண்பிரகாஷ்.
பின்னாடி வந்தால் தானே எல்லாரும் எடுக்க முடியும். எல்லாம் முன்னாடி போயிட்டு.